சுமார் எண்பது கோடியில தயாரிக்கப்பட்டு நூறு கோடிக்கு மேல பிசினஸ் செய்யப்பட்டிருக்கு. இந்த நூறு கோடியில தமிழ்நாடு தியேட்டர் உரிமை மட்டும் ஐம்பத்தஞ்சு கோடிக்கு விற்கப்பட்டிருக்கு. ஐம்பத்தஞ்சு கோடியை முதலீடு செஞ்சவங்க அவங்களோட முதலீட்டை திருப்பி எடுக்கணும்னாலே vivegam படம் தமிழ்நாட்டுல மட்டும் நூறு கோடியை வசூலிக்கணும். முதல் நாள்ல ரொம்ப பெரிய ஓப்பனிங் இருந்தாலும் vivegam குப்பை படமா இருந்ததால ரெண்டாவது நாள்லே வசூல்ல ரொம்ப பெரிய வீழ்ச்சியை அடைந்தது. அடுத்தடுத்த நாட்கள்லயும் வசூல் குறைஞ்சிட்டே போனதால தமிழக ஏரியாவை வாங்கின விநியோகஸ்தர்கள் மட்டுமே முப்பது கோடிக்கு நஷ்டப்பட்டாங்க. இந்த முப்பது கோடியில பத்து கோடி நஷ்டத்தை அவங்களோட தலையெழுத்தா ஏத்துக்கிட்டவங்க எஞ்சிய இருபது கோடி நஷ்டத்தை திருப்பி கொடுங்கன்னு sathyajyothi films நிறுவனத்துக்கிட்ட கேட்டுட்டு வராங்களாம். அங்கிருந்து பாசிட்டிவான பதில்கள் எதுவுமே வராத நிலையில நீங்க பொறுப்பை ஏத்துக்கலன்னா பரவாயில்ல, நாங்க அஜித் கிட்டயே நேரடியா பேசிக்கிறோம்னு அதிரடியா அறிவிச்சிருக்காங்க. ஐயோ வேணாம், அப்படியெல்லாம் எதையுமே பண்ணிடாதீங்க, உங்களையெல்லாம் நாங்க தான் தூண்டி விட்டோம்னு அஜித் எங்களை தப்பா நினைப்பார்னு sathyajyothi films நிறுவனம் சொல்ல, ஆரம்பம் படம் பிளாப் ஆனதால அடுத்து எப்படி கமர்ஷியலா வீரம் படத்தை கொடுத்தாரோ அதே மாதிரி எங்களுக்கு கமர்ஷியலா ஒரு படம் பண்ணி கொடுக்க கேட்டிருக்கோம், காரியத்தை கெடுத்துடாம கொஞ்சம் பொறுமையா இருங்க, அஜித் கிட்ட பேசிட்டு சொல்றோம்னு சொல்ல நஷ்டப்பட்ட விநியோகஸ்தர்களை அமைதி காக்கும்படி சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன அந்த உத்தரவாதத்தை நம்பி இப்போ அமைதியா இருக்கிற விநியோகஸ்தர்கள் அஜித்தோட அடுத்த அறிவிப்புக்காக காத்துட்டு இருக்காங்க. அதுலயும் நியாயம் கிடைக்கலன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையில இறங்க காத்துட்டு இருக்காங்க விநியோகஸ்தர்கள்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.